என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியான பகுதி ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கா இருந்தபடியினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான் என்று பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, யூதாவின் ராஜாவாகிய ஆசா என்று சொல்லக்கூடிய அந்த ராஜா தேவனுக்கு பயந்து, தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு அந்நிய தேவர்களுடைய மேடைகளை அகற்றி தேவன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே மாத்திரம் தன்னை அர்ப்பணித்து அவருக்கு ஆராதனை செய்வதாக தன்னை பொருத்தனை பண்ணி கொண்டது நிமித்தம் தேவனாகிய கர்த்தர் அவனுடைய காலங்களிலே ஒரு மகா பெரிய யுத்தம் இல்லாத ஒரு இளைப்பாறுதலின் காலங்கள் ஆண்டவர் கட்டளையிட்டார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அகற்ற வேண்டிய சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்றும் போது மட்டுமே மெய்யான ஒரு இளைப்பாறுதலை நம்முடைய வாழ்க்கையில நம்மாலே பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அமைதியும் சமாதானமும் குடிகொண்டிருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையை நம்மால கட்டி எழுப்ப முடியும். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் சூழும்போது அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே நாம் அதிகம் கவனம் செலுத்துவோமே செலுத்துவோமே அன்றி நம்முடைய வாழ்க்கையில புதியதான காரியங்களை, நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமான காரியங்களை நம்மளால கட்டி எழுப்ப முடியாது. பிரச்சனைகளை தீர்க்கும் போது தீர்க்கும்படியாக பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக நாம் போராடும் போது, பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக நாம் கவனம் செலுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதில் நம்மால் கவனம் செலுத்த முடியாது. ஆக நம்முடைய வாழ்க்கையில வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றால், நம்ம நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் தேவனாகிய கர்த்தரை தேடும்போது தேவனாகிய கர்த்தர் ஒருவரால் மட்டுமே நம்மளுக்கு ஒரு பரிபூர்ண இளைப்பாறுதலை கட்டளையிட்டு யுத்தமில்லாத ஒரு அமெரிக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க முடியும். நம்முடைய நம்ம கூட நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பமும் சமாதானமாக இருக்கும்போது நாம் கட்டி எழுப்ப வேண்டிய காரியங்களை, ஆசீர்வாதங்கள் கட்டி எழுப்ப தேவனாகிய கர்த்தர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். ஆக முதலாவது காரியம், யூதாவின் ராஜாவாகிய ஆசா தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இரண்டாவது, அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அகற்ற வேண்டிய காரியங்களை தன்னை விட்டு முற்றிலுமாக அகற்றினான். மூன்றாவது, தன் தேவனாகிய கர்த்தரை முழு மனதோடு தேட தன் தேவனாகிய கர்த்தரை முழு மனதோடு தேட தன்னை அர்ப்பணித்தான். அப்படி செய்தது நிமித்தமாக அவனுக்கு தேவனாகிய கர்த்தர் பிரதிபலனாக யுத்தமில்லாத ஒரு இளைப்பாறுதலின் காலங்களை கட்டளையிட்டு கட்டளையிட்டது நிமித்தமாக அவனுடைய தேசம் அமெரிக்கையா இருந்தது. அவர்கள் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால்கள் போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டிருந்த நிமித்தமாக அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்தார்களோ அந்த காரியங்களெல்லாம் வாய்க்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். என் அன்புக்குரியவர்களே, நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறது. நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது உங்களுடைய ஆசீர்வாதங்களை தேவனாய கர்த்தர் கட்டி எழுப்ப உங்களுக்கு உதவி செய்து சத்துருக்களை ஒடுக்கி ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். ஆக ஒரு இளைப்பாறுதலின் காலங்கள் நமக்கு வருகிறது. அந்த இளைப்பாறுதலின் காலங்களை நாம் பரிபூர்ணமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை முழு மனதோடு தேடும்போது கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை ஒடுக்கி நம்மளை பலுகவும் பெருகவும் விருத்தி அடையவும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த ஆசா தேவனுக்கு கீழ்ப்படிந்ததின் நிமித்தமாக அவன் அவனுடைய சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்து தன்னுடைய நேரத்தை செலவழிக்காதபடிக்கு அவன் சத்துருக்களை தேவனாய் கர்த்தர் சந்தித்து ஒடுக்கி அவர்களை அடக்கி வைத்தார். யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் சமாதானத்தையும் ஒரு இளைப்பாறுதலும் தேவனாய கர்த்தர் கட்டளையிட்டார். அப்படி கட்டளை கட்டளையிட்டது நிமித்தமாக தேவனாய கர்த்தருடைய கிருபை நிமித்தமாக ஆசா தன்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினான், தன்னுடைய தேசத்தை கட்டளை கட்ட கட்டி எழுப்பினான், தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பினான், தன்னுடைய தேசத்தின் மக்களுடைய வாழ்க்கை நலனை கட்டி எழுப்பினான். ஆக நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றால் நாமும் தேவனை தேட வேண்டும். அகற்ற அகற்ற வேண்டிய காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத அகற்ற வேண்டிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு நாம் அகற்றி அவரை முழு இதயத்தோடும் முழு மனதோடும் தேடும்போது நம்ம நமக்கும் தேவனாய கர்த்தர் நம்முடைய வாழ்வையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையையும் நம்முடைய ஊழியங்களையும் கட்டி எழுப்ப தேவனாய கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை கட்டி எழுப்ப விரும்புகின்றபடினால பரிபூர்ணமாக உங்களை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருக்கு நீ உங்களை அர்ப்பணிக்கும் போது உங்களை நீங்கள் கட்டி எழுப்புவீர்கள், உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவீர்கள், உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவீர்கள், உங்கள் சபையை கட்டி எழுப்புவீர்கள். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக ஆண்டவராகிய தேவன் உங்களை உயர்த்தி வைத்து ஒரு இளைப்பாறுதலின் காலங்களுக்குள்ளாக உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆக முழு மனதோடு நம்மை நாம் ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். ஆசாவுக்கு தயை செய்து இளைப்ப கிருபையுள்ள கிருபையுள்ள தேவன் ஆசாவுக்கு தயை செய்து இளைப்பாறுதலின் காலங்களை கட்ட கட்டளையிட்டு அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினது போல கிருபையுள்ள ஆண்டவர் நமக்கும் இளைப்பாறுதலின் காலங்களை கட்டளையிட்டு நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையும் கட்டி எழுப்ப ஆண்டவராகிய தேவன் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனை முழு மனதோடு தேடுங்கள். அப்பொழுது தேவனாய கர்த்தர் யுத்தங்களை ஓயப்பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அமெரிக்கையை கட்டளையிட்டு மாபெரும் இளைப்பாறுதலின் காலங்களை கட்டளையிடுவார். அப்பொழுது நீங்கள் கட்டி எழுப்பப்படுவீர்கள். தேவனாய கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்வார். தேவனாய கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.